அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை, ஆகஸ்ட் 16. தமிழ் எழுத்தாளர் பத்திரிகையாளர் ஆ.மாதவையா பிறந்த தினம் இன்று. முன்னோடி தமிழ் எழுத்தாளர், நாவல் ஆசிரியர், பத்திரிகையாளர் என்ற பன்முகத்திறன் கொண்ட ஆ.மாதவையா பிறந்த தினம் இன்று. திருநெல்வேலி அருகே பெருங்குளம் கிராமத்தில் 1872 பிறந்தார். அங்கு பள்ளி படிப்பை முடித்தார். சென்னை கிறிஸ்துவ கல்லூரியில் இளங்கலை பட்டம் பெற்றார். முதல் மாணவராக தேறி அக்கல்லூரியிலேயே ஆசிரியராக பணியாற்றினார். நீச்சலில் கில்லாடி. ஒருமுறை சென்னையில் போலீஸ் அதிகாரி பவனந்தம் பிள்ளையுடன் பந்தயம் கட்டி கடலில் ஒரு மைல் தூரம் நீந்தி வெற்றி பெற்றாராம். குற்றால அருவியின் உச்சியில் 3 ஆங்கிலேயர்கள் கடக்க முயன்று வழுக்கி விழுந்து இறந்த 3ஆம் நாளில் அதே இடத்தில் அருவியை கடந்து சாதித்து காட்டினார். உப்பு சுங்க இலாகா தேர்வில் முதலிடம் பெற்றார். ஆந்திராவில் கஞ்சம் மாவட்டத்தில் உப்பு ஆய்வாளராக சால்ட் இன்ஸ்பெக்டராக நியமிக்கப்படுறாரு. பணி நிமித்தமாக குதிரையில் பல மைல்கள் பயணம் செய்வார். குதிரை சவாரி மிகவும் பிடிக்கும். கடமை வீரர், கடும் உழைப்பாளி, கொடையாளி, நகைச்சுவை உணர்வு கொண்டவர் ஆ.மாதவையா. களங்கமற்ற அதிகாரி. ஒரு எலுமிச்சை பழத்தை கூட கொடுக்கவோ வாங்கவோ மாட்டார் என்பார்களாம் சக ஊழியர்கள். கர்னாடக சங்கீதம், நாட்டுப்புற இசை இரண்டையும் விரும்பி கேட்பார். அதாவது எலுமிச்சம்பழத்தை கொடுக்க மாட்டார் வாங்க மாட்டார் அப்படின்னா, பொதுவாகவே எலுமிச்சம்பழத்தில் விட்டமின் சி இருக்குது, அது ஒரு பக்கம் அறிவியல் பூர்வமான காரணம். பழைய காலத்தில் இன்றைக்கும் சில பெரிய உயர்ந்தோர் சந்திக்கும் போது, உயர்ந்தோர் குலாம் அப்படின்ற ஒரு அமைப்பு எலைட் பீப்புள்ஸ் சந்திக்கும் பொழுது எலுமிச்சம்பழத்தை பரஸ்பரமாக கையில் கொடுத்து பரிமாறிக்கொள்வாங்க. யாரோ ஒருத்தங்க கொடுப்பாங்க, யாரோ ஒருத்தங்க வாங்குவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒருத்தங்களை வரவேற்கிறதுக்கு எலுமிச்சம்பழத்தை கொடுப்பாங்க. அது அறிவியல் பூர்வமாக அந்த விட்டமின் சி அதில் உள்ள அந்த சிட்ரிக் ஆசிட் வந்து வெளிப்படும் போது இவர்கிட்ட உள்ள அந்த கையில் உள்ள அந்த நோய் எதிர்ப்பு சக்தி, அந்த அந்த பரவல், அந்த ஒரு வேவ்ஸ் எண்ண பரவல் வந்து அதுக்கடுத்து அறிவியல் பூர்வமாக அந்த வாயு, சிட்ரிக் அமிலத்தோட வாயு வெளிப்பட்டு நோய் பரவாமல் தடுக்கும் என்பது ஒரு முக்கியமான ஒரு காரணம். அதனால தான் அது வந்து கட்டணம் இல்லாமல் தானே ரெண்டு பேரும் வாங்கிட்டு வந்து கொடுத்துக்கிறாங்க மாற்றி மாற்றி, அல்லது வரவேற்கிறவங்க கொடுக்குறாங்க. அந்த மாதிரி விஷயத்த கூட இவர் செய்ய மாட்டார் அப்படின்றாங்க. அதுதான் கர்னாடக சங்கீதம், நாட்டுப்புற இசை இரண்டையும் விரும்பி கேட்பார். இவர் பணியாற்றிய பல ஊர்களில் மருத்துவ வசதி கிடையாது என்பதால் தன் பிள்ளைகளுக்கு இவர் குடும்ப வைத்தியர். மருத்துவ புத்தகம், முதலுதவி பெட்டி, மருந்துகள் எந்நேரமும் அவர் வீட்டில் இருக்குமா. தமிழ் ஆங்கிலத்தில் புலமை பெற்றவர். தெலுங்கும் தெரியும். 20 வயது முதல் பத்திரிகைகளுக்கு எழுதினார். விதவை மறுமணத்தை ஆதரித்தார். சங்க இலக்கியம் முதல் அனைத்து செவ்வியல் படைப்புகள், செவ்வியல்னா கிளாசிக்கல், பழமையான அப்படின்னு சொல்லி அர்த்தம், அரிய ஆங்கில இலக்கிய நூல்கள் என ஒரு நூலகம் வைக்கும் அளவுக்கு நூல்களை சேகரித்திருந்தார். இவரது நண்பர் CV Saminathar, Saminatha ஐயர்னு போட்டிருக்காங்க, சாமிநாதர் தான் கரெக்ட். சாமிநாதர் தொடங்கிய விவேக சிந்தாமணி பத்திரிகையில் சாவித்திரியின் கதை என்ற தொடரை எழுதுகிறாரு. இது 1903ஆம் ஆண்டு முத்து மீனாட்சி என்ற நாவலாக வெளிவந்தது. தனது புகழ்பெற்ற பத்மாவதி சரித்திரம் நூல்கள், பத்மாவதி சரித்திரம் என்ற நாவலின் முதல் 2 பகுதிகளை 1898 முதல் 1899 வரை எழுதினார். 1924 எழுத தொடங்கிய மூன்றாம் பாகம் முழுமையடையவில்லை. இந்திய கும்மி என்ற கவிதை போட்டி 1914 நடந்தது. பாரதியாரும் அதில் கலந்து கொண்டார். மாதவையாவுக்கு இவருக்கு முதல் பரிசு கிடைத்தது. செந்தமிழ் நாடென்னும் போதினிலே பாடலுக்காக பாரதிக்கு இரண்டாம் பரிசு கிடைத்தது. பஞ்சாமிர்தம் என்ற பத்திரிகை 1925 தொடங்கினார். நாவல், சிறுகதை தொகுப்பு, நாடகங்கள், கவிதைகள் போன்ற ஏராளமான கட்டுரைகளையும் தமிழிலும் ஆங்கிலத்திலும் எழுதியிருக்கிறார். சென்னை பல்கலைக்கழக செனட் உறுப்பினராக 1925 தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதே ஆண்டில் பல்கலைக்கழக ஆட்சி மன்ற கூட்டத்தில் தமிழை இளங்கலை படிப்பில் கட்டாயமாக சேர்க்க வேண்டும் என உரையாற்றினார். பேசி முடித்து அமர்ந்ததும் அந்த இடத்திலே உயிர் பிரிந்தது. அப்போது அவருக்கு வயது உயிர் பிரிந்தது. அப்போது அவருக்கு வயது 53. நன்றி, வணக்கம்.